வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார், உனக்கு என்னப்பா பொசுக்கு பொசுக்குன்னு வந்து பக்கத்தூருக்கு போற மாதிரி நீ துபாய்க்கு போயிட்டு போயிட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் நம்ம முதல்வர் திடீர் திடீர்னு வந்து வெளிநாடு கிளம்புறார். என்னன்னு கேட்டார் வந்து வெளிநாட்டு முதலீடு ஈர்க்க வர என்ன அப்படின்ட்டு. எப்படி ஈர்த்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சில கேள்விகள் கேட்டிருக்கார். என்ன கேட்டிருக்காருன்னா, கடந்த நான்கு ஆண்டுகள் தமிழகத்தில் வேலைவாய்ப்பு வளர்ச்சியே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு என்ன லெவல் இருந்துச்சோ அதே தான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் அப்படியே இருக்கு. தொழில்துறையில் பங்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பதினஞ்சு சதவீதம், குஜராத் வந்து பன்னெண்டு புள்ளி ஏழு சதவீதம், மகாராஷ்டிரா பன்னெண்டு புள்ளி மூணு சதவீதம், ஊபி வந்து ஆறு புள்ளி எட்டு, கர்நாடகா ஆறு புள்ளி ரெண்டு. இது இந்த புள்ளி விவரங்களை பார்க்கப்படும் போது ஏதோ தமிழகம் வந்து வளர்ச்சி அடைந்த இந்த பதினஞ்சுன்றது வந்து அப்படியே தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன இருந்தோ அதே தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. வளர்ச்சி அடையவே இல்லை, அதே நிலைமையில மாறாம இருக்கு. ஆனா வேலைவாய்ப்பு வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா வந்து ஊபி வந்து ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம் குரோத் ஆயிருக்கு. மகாராஷ்டிரா பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. தமிழகத்தின் நிலை வந்து கிட்டத்தட்ட அப்படியே அதே ஸ்டேட்டஸ் லெவல் தான் இருக்கு. முதலீடுல பார்த்தீங்கன்னா வந்து தமிழகம் வந்து முப்பத்தேழா முப்பத்தேழாயிரத்தி முந்நூத்தி ஏழு கோடி ஈர்த்திருக்காங்க. பட் அவங்கள விட அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து குஜராத் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி நூத்தி பத்து கோடி. அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரத்தி அறுநூத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி. அதுக்கு அடுத்து இருக்கிறது ஊபி வந்து ஊபியை தான் அவங்க கேலி பண்ணுவாங்க உத்தரப்பிரதேஷ். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ஈர்த்திருக்கு. பிற மாநில கம்பேர் பண்ணும்போது தமிழகம் இன்னும் பின்னோக்கி பின்தங்கியே இருக்கு. திமுக அரசு வந்து கடந்த கால பெருமையிலே பேசிட்டே இருக்கு தவிர எதிர்காலத்துக்கும் தொழில் பார்வையில எதுவுமே இல்லை. இதே நேரத்தில் துபாயில இருந்து அவர் இப்போ போயிட்டு வந்தாரு, அதுக்கு முன்னால் முதலீடுகள் என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த செய்தி எடுப்பாங்க.
அதுதான் துபாய்க்கு போயிட்டு வந்ததுதான் லூலு கூட்டிட்டு வந்தாருங்களே, லூலு மால் வந்துச்சு, மளிகை கடை வந்துச்சு.
ம் மளிகை கடை.
அப்புறமே என்ன என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறீங்க? சும்மா அவரை மட்டும் குறை சொல்லிகிட்டே இருக்கிறதுல என்னங்க நியாயம் இருக்கு? அவர் போனாரு, போயிட்டு வந்து ஏதோ ஜாலியாக ஒரு சுற்றுலா பயணம் போகணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. அதுக்காக தன் ஃபேமிலியோட போனாரு. போயிட்டு வரும்போது வந்தோடனே நீங்கள் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மளிகை கடை கொண்டு வந்து வச்சாரு. ஆனால் நீங்கள் அந்த கேள்வியை மட்டும் கேட்கக்கூடாது. ஏங்க ஒரு மளிகை கடை வைக்கிறதுக்கு எதுக்குங்க துபாய் போகணும் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. அப்படிதான் நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி? இதான் இப்போ தமிழ்நாடு மக்களே ம நம்புறதா அவர் நினைக்கிறாரு. அப்புறம் எங்கேயோ போனாரு, போயிட்டு இன்னும் ஏகப்பட்ட முதலீடு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அடுத்தது எங்கே போனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா துபாய் போயிட்டு வந்தாரு, மளிகை கடை வந்துருச்சு, அதை முடிஞ்சு விட்டுருங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணாரு, திடீர்னு வந்து ஸ்பெயின் போனாரு, சிங்கப்பூர் போனாரு, ஜப்பான் போனாரு, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா போனாரு. அமெரிக்காவில் தான் போய் சைக்கிள்லாம் ஓட்டி ஃபோட்டோ எடுத்து போட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு அது கரெக்டாக ஞாபகம் இருக்கு. சி ஆனால் இங்கே இங்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னே இத்தனை கோடி ரூபா முதலீடு, இத்தனை கோடி ரூபா முதலீடுன்னு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு முதலீடுகள் டைட் அதெல்லாம் அமௌண்ட் எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னுலாம் கேட்கக்கூடாது. போனால் முதலீடு வந்துருச்சுன்னு சொல்லியாச்சு.
போனோம்ல, போகாம இருந்தோமா? மோடி மட்டும் போனாரு ஏதாச்சும் கேட்குறீங்களா அப்படின்றத அவர் அடுத்து கேட்பாருல்ல. அவருடைய போட்டி வந்து மோடி கூட. மோடி மட்டும் எல்லா இடத்துக்கும் போறாரு, நம்மளும் இப்படி போகாம இருந்தா என்ன பண்றது, நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனா பிரதமர் மோடி போனதுக்கும் இவர் போனதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி போனாரு அப்படின்னு சொன்னா இந்த நாட்டுக்கு என்ன நடக்கும், நல்லது நடக்கும், அடுத்து இந்த நாடு எந்த லெவல்ல ஏத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான இது போனாரு. இன்னைக்கு வந்து இந்தியா வந்து அடுத்து பொருளாதாரத்திலே மிகப்பெரிய நாடாக மூன்றாவது நாடாக வரதற்கான அந்த அந்த இடத்தை வந்து நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா இங்க என்னடா நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, முதலீடு வந்திருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்திருக்கு. ஆனா எனக்கு தான் நம்ம தான் தமிழகம் தான் முன்னணி முன்னணின்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா புள்ளிவிவரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, நீ தான் இருக்கிறதுலே கம்மி, உன்னை தாண்டி உத்தரப்பிரதேசம், குஜராத், நீ யாரெல்லாம் பார்த்து பான்பராக் வாயேன், பீடா வாயேன், வடக்கு பான் பானிபூரி விற்க வந்தவன்னு சொன்னியோ அவன்லாம் இன்னைக்கு முன்னேறிட்டு இருக்கான், நீ இப்படி பின்தங்கி நீ போய்கிட்டு இருக்க அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அண்ணாமலை இதை தெளிவாக சொல்லியிருக்கார். இப்ப வேற திரும்ப அடுத்ததாக எங்க போறாராம், ஜெர்மன் அண்டு இங்கிலாந்துக்கு போறதா இப்ப சொல்லியிருக்காங்க. இப்ப அங்க போய் என்ன போயிட்டு வந்து என்ன சீனு என்ன ஸ்டிக்கர்லாம் தெரியாது. அதுக்கடையில இந்த டிஆர்பி ராஜா டிஆர்பி ராஜான்னு ஒரு ஆள் இருக்கார். அவர் உடனே என்ன பண்ணாரு, நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் நிலை அப்படிங்கிறது இங்க இருக்க இந்தியாவில இருக்க மாநிலங்களோட எல்லாம் போட்டி போடுறது இல்ல, வெளிநாடுல இருக்க வெளிநாடுகளோட தான் போட்டி போடுது அப்படின்னு சொன்னார். எந்த நாடுகள்னு தெரியல, ஏதாவது ஆப்பிரிக்கன் கண்ட்ரில ஏதாவது ஒரு கண்ட்ரியோட போட்டி போடுமா இருக்கும். இங்க இருக்கிற இதோடலாம். ஏன்னா இப்ப நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வேலை வாய்ப்பு இதெல்லாம் பார்க்கும்போது சம்மந்தமே இல்லாம இருக்கே. அப்ப ஏன்டா வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும் வேலை வாய்ப்பு தமிழகத்துல? ஒண்ணு, முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய மாநிலமாக இன்னைக்கு தமிழகத்துக்கு நீங்க என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னைக்கு ரெடி பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. சரி, அதே மீறி வந்தாலும் கூட இங்க ஒரு க இண்டஸ்ட்ரி இங்க ஆர ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள்லாம் என்ன, எந்த எவ்வளவு சீக்கிரம் நீங்க அதை வந்து கிளியரன்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க? இப்போ எல்லாருக்குமே ஸ்டெர்லைட் ஆலை வரும் பொழுது ஸ்டெர்லைட் ஆலைக்கு நடந்த விஷயம் எல்லா கம்பெனியும் யோசிப்பாங்கல்ல, தங்களுக்கு என்ன நேருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இங்க வந்துட்டு பல கம்பெனி வேண்டாம்னு சொல்லி போனாங்களே, அந்த லிஸ்ட் எல்லாம் இப்ப என்ன பண்றது? அப்ப நீங்க வந்து முதலீடுகளையும் ஈர்க்க போவதில்லை. அப்புறம் வந்து என்ன பண்ணாரு, என்ன சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு தமிழகம் வந்து இவ்வளோ ட்ரில்லியன் இதுல வந்து பொருளாதாரத்துல முன்னணி இருக்கும், அதுக்காக நான் வந்து ஒரு பொருளாதார குழு அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிருந்தோ போட்டு இந்த பொருளாதார குழு போட்டார். யாரு, இந்த ரகுராம் ராஜன், அப்புறம் வந்து அந்த டஃப்லோ, அந்த மாதிரி வெளிநாட்டுக்காரங்க அவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குழு போட்டார். அந்த குழு போட்டீங்களே, அந்த குழு எப்பயாவது கூடிச்சா?
அந்த குழு ஏதாவது அறிக்கை கொடுத்துச்சா? அந்த குழு உங்களுக்கு கொடுத்த ஆலோசனைகள் என்ன? அதுல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணது என்ன? அந்த குழுக்காக நீங்க செஞ்ச தமிழக அரசு செஞ்ச செலவு என்ன?
எனக்கு தெரிஞ்ச குழு வந்து யாருமே ஒரு அறிக்கை கூட விட்டது இல்லைன்னு
ஒரு அறிக்கை கூட விட்டு அந்த குழு கூடின மாதிரியே தெரியல. அன்னைக்கு முத தடவையா குழு அமைச்சிருக்கோம்னு சொன்ன உடனே இந்த பேரெல்லாம் நம்ம படிச்சோம். அதுக்கப்புறம் அதை பத்தி ஞாபகமே இல்லை. இந்த ஆட்சியே முடிய போகுது,
எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை அவங்களுக்கே தெரியாம இருக்கலாமோ?
இருக்கலாமா இருக்கும். அவங்களுக்கே தெரியாம இவரா பேரு, ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேலையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பேரெல்லாம் போட்டு ஒரு குழு வச்சிருக்கோம் அப்படின்னு சும்மா ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்களா என்னமோ தெரியல. அண்ணாமலை இதெல்லாம் கேள்வி கேட்டா இப்ப யாருங்க பதில் சொல்லுவாங்க? அவர் பாட்டுல இப்படி பாட்டுல கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. சரி, அடுத்து இந்த குழுவெல்லாம் ஒன்றும் எந்த சரி இது ஒரு குழு மட்டுமா போட்டாரு? எக்கச்சக்க குழு வந்துச்சு. எந்த குழுவிலேருந்து இது வரைக்கும் எந்த அறிக்கையும் வந்த மாதிரி தெரியல. இவங்களோட அமைச்சர் தான் இவர் கொஞ்சம் புத்திசாலித்தனமா பேசுறாரு, கொஞ்சம் கேள்வி எல்லாம் கேட்கிறாருங்கனால இப்ப அவரை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க பெரிய அளவுல அவரை இது பண்ணாம. அவர் என்ன பிடி தியாகராஜன் அவர் என்ன சொன்னாரு, ஐடி இண்டஸ்ட்ரிக்கு முன்னேற்றமே இல்லை, ஐடி இண்டஸ்ட்ரிக்கு தேவையானது எதுவுமே இந்த கவர்மெண்ட் நிதியை ஒதுக்கல, எதுவுமே பண்ணல, அதனால ஐடி இண்டஸ்ட்ரியில வளர்ச்சியே இல்லைன்னு அவரே சொன்னாரு.
பிடிஏ
நம்ம யாரும் சொல்லல, அவரே ஓப்பனா சொன்னாரு, பின்தங்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவரே சொன்னார், மற்ற மாநிலம் கூட நான் பின்தங்கி போயிட்டு இருக்கோம்.
அப்ப இப்பதான் கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் கல்வியினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததாக இன்னைக்கு முதலீடுகள் இருப்பதுல என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்தோம். அடுத்து அவங்க துறை அமைச்சரே சொன்னதுதான், அவங்க அமைச்சரே சொன்னதுதான் ஐடி இண்டஸ்ட்ரியினுடைய நிலைமை இன்னைக்கு என்ன என்ன லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்துல இது ஒரு உருப்படாத ஒரு அரசாக இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டு இன்னைக்கு பொருளாதாரத்தையும் சீரழித்து கொண்டு மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவங்கெல்லாம் தான் பிரதமர் மோடி அவர்களுடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை எல்லாம் கேள்வி கேட்டவர்கள். இப்ப இவ்வளோ வெளிநாடு நீ போனியே என்ன பண்ண அப்படின்னு கேட்டா அதுக்கான பதிலே இல்லையே. எதையாவது ஒண்ணு காமிக்கணும்ல, அட்லீஸ்ட் லூலு மாலாவது காமிச்சாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் என்ன ஒண்ணுமே காமிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. முதலீடு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, என்னென்ன கம்பெனி வந்தது, எவ்வளவு பேருக்கு அதனால வேலை வாய்ப்பு கிடைத்தது, அந்த கம்பெனிகள் தொடங்கப்பட்டிருந்ததா, அதனுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி இவங்களால ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? எல்லாமே மத்திய அரசுல இருந்து வரக்கூடிய பல ஸ்டிக்கர்களை மட்டும் எடுத்து எடுத்து ஒட்டிக்குவாங்கல்ல. அப்ப இவங்களுடைய சாதனை தான் என்ன? அதனாலதான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை ஏற்கனவே இத்தனை குழு அமைச்சியே, அந்த குழு எல்லாம் என்ன ஆச்சு? உங்க குடும்பத்தினாலதான் இன்னைக்கு தமிழகத்துல வந்து வீக்கமே அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நேத்திக்கு வந்து அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் பாக்குறோம். இன்னைக்கு அதை தொடர்ந்து இந்த ஒரு கேள்வியும் அவர் இன்னைக்கு வந்து கேட்டிருக்கிறார். அதனால தமிழகத்துல திராவிடம் என்று ஒன்று ஒழிந்தால்தான் இந்த தமிழகம் வந்து பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வியாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதுல முன்னேறும் என்பது கண்கூடாக இந்த செய்திகள்ல இருந்து தெரிகிறது. இங்க மீண்டும் இந்த திராவிடம் வராமல் இருப்பது தமிழக மக்களாகிய நம் கையில் தான் இருக்கிறது.